கேட்கறதுல கூட்டத்தை கொடுத்துட்டு குருடம் பாக்குறான் செவிடம் கேட்கிறான் பாத்திருக்கீல குருடர்கள் பார்க்கிறார்கள் செவிடர்கள் கேட்குறார்கள் முடவர்கள் நடக்கிறார்கள் இங்க வாங்க எல்லாம் வாங்க இது பெரிய மேட்ரா இது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு செஞ்சா நீங்களும் செய்யலாம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு செய்ய உங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்தால் நீங்களும் குருடரை பார்க்க வைக்கலாம் நீங்களும் செவிடரை கேட்க வைக்கலாம் நீங்களும் உடவரை நடக்க வைக்கலாம் எதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நடிக்கிறான் குருடன் அவனுக்கு கொடுக்கறதுதான் குருடனா நடிக்கிறதுக்கு அவனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா ப்ரொபஷனலா கூட்டு வரணும்ல அமைச்சூரா கூட்டு வந்து உனக்கு நடிக்க மாட்டாங்க அந்த தொழில் உள்ள நடிகன்களை கொண்டு வந்தா தான் அழகா என்ன செய்வாங்க நடிப்பாங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாடா உனக்கு நீ குருட மாதிரி நடிக்கணும் இப்படி கையை ஆட்டுவோம் பார்வை அந்த மாதிரி இப்ப தெரிகிறது இப்ப மங்களா தெரிகிறது இப்ப லேசாக அப்படி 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 சொல்லணும் வழங்குதா சொல்லி இப்ப நல்லா தெரிகிறது பிளாக் அண்ட் ஒயிட்டா இப்ப தெரியுது இப்போ தான் கலர் ஏறுது இப்படி எல்லாம் அழகா நடிச்சுன்னு சொன்னா இப்படித்தானடா நீங்க குருடனா குணமாக்குறீங்க குருடனை பார்க்க வைக்கிறேன் குருடனை பார்க்க வைக்கிறேன் செவடனை கேட்க வைக்கிறேன் இந்த ஒரு டைலாக வச்சு டிவியை துறந்தா இதுதான் நடந்து கொண்டிருக்கு சட்டத்தில் உண்டா இது இந்திய சட்டப்படி இந்த நிகழ்ச்சிகள் ஒளிபரப்படாமா டிவியில வச்சு ஏமாத்துறான் குருடம் பாக்கறான் செவிடம் கேட்கறான் அது எப்படி குருடம் பார்த்தா எதுக்கு ஆஸ்பத்திரி எதுக்கு இந்த ஆஸ்பத்திரி இவன் ஆஸ்பத்திரி நடத்தான் குருடம் பாக்கறான்னு ஏமாத்துறானோ அவன் தான் உள்ள ஆஸ்பத்திரி நடத்தினான் அதுல கூட பாருங்க

இது என்ன இது இது வந்து சொல்ற அதுதான் எடுத்து வச்சுக்கிறார் இவனோட பத்தி இயேசுநாதர் சொல்லி இருக்கிறார் இவங்கள இவனும் ஆபத்தான சக்திகள் இந்த சாமியா இருக்கிறதுல அடி எடுத்து கொடுத்த இவர்கள்தான் இங்க உள்ள சாமியாருக்கெல்லாம் கைடு பண்ணி கொடுத்தது இல்லாத இருக்கிறதா காட்டணும் யாரு இவர்கள்தான் இவர்களை பத்தி பாருங்க மத்தையுல ஈசான வியேசநாதர் சொல்றாரு அன்றியும் பைபிள் உள்ளது பைபிள் மத்தையுல வந்து ஆறாவது அதிகாரம் அஞ்சிலிருந்து எட்டு வரை உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன் அன்றியும் நீ போல் மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜப ஆலயங்களிலும் சந்திகளிலும் நின்று ஜபம் பண்ண விரும்புகிறார்கள் அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று இந்த உலகத்தில் நான் கிடைச்சி போச்சு என்று மெய்யாகவே சொல்கிறேன் நீயோ ஜபம் பண்ணும் போது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி ஜெபம் எப்படி பண்ண சொல்றாரு ஏசனாவர் டேய் ஜெபம் பண்ணா மக்களுக்கு தெரியக்கூடாது கதவை பூட்டிக்க ரூமுக்குள்ள போய் இருந்து அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு அப்பொழுது அந்தரங்கத்தில் அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளிரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார் அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்சாணிகளைப் போல் வீண் வார்த்தைகளை அலப்பா அலப்பாதேயுங்கள் அதே பண்றாங்க அஞ்சாணிகளை போல வீண் வார்த்தைகளை போட்டு அலப்பாதீங்க அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும்னு நினைக்கிறாங்க அலட்னா என்ன செய்யி கடவுள் பயந்துட்டு குடுப்பாரு நினைக்கிறாங்கற அவர்களை போல நீங்கள் செய்யாதிருங்கள் உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டி குளுகிறதுக்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார் யார் சொல்றா இயேசு சொல்றதுக்கு இவங்க டிவில காட்டுற நிகழ்ச்சி கூட சம்பந்தம் இருக்குதா இந்திய சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது இயேசுவுக்கு எதிராக இருக்கிறது கள்ள தீர்க்க தரிசனத்துக்கு எச்சரிக்கையாயிருங்கள் அவர்கள் ஆட்டுத்துகளை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள் உள்ளத்தில் அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு மத்திய உள்ள ஏழு பதினஞ்சுல இயேசுநாதர் சொல்கிறார் அதே மாதிரி அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா உமது நாமத்தினாலே பிசாசுகளை புரத்தினோம் அல்லவா உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள் நான் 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 சொல்றாரு ஒரு உங்களை அறியவில்லை அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் எல்லாம் வந்து பரலோக ராஜ்யத்துக்கு வந்தா நீங்க தெரியாதான் யாரும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுவேன் சொல்லி இயேசுநாதர் என்ன செய்யறாரு சொல்றாரு அதே மாதிரி வந்து இந்த ஜப கோபுரம் ஆலயம் சொல்லி மக்கள்கிட்ட கோடானு கோடியா வசூல் பண்ணி பணத்தை திரட்டி கொண்டிருக்கிறார்களே உங்கள் கச்சைகளில் பொன்னையாவது வெள்ளியையாவது செம்பையாவது வலிக்காக பையையாவது இரண்டு அங்கிகளையாவது பாதரட்சிகளை பாதரட்சி செருப்பு பாதரட்சிகளையாவது தடியையாவது தேடி வைக்க வேண்டாம் பாதிரி வேலை செய்யக்கூடியவர் என்ன செய்யணுமா கையில் தங்கம் வச்சுக்கிற கூடாது வெள்ளி வச்சுக்கிற கூடாது செம்பு வச்சுக்கிற கூடாது பைய கூட வச்சுக்க கூடாது அதுல ரெண்டு சட்டை கூட வச்சுக்க கூடாது செருப்பு கூட வச்சுக்க கூடாது தடி கூட வச்சுக்க கூடாது அவர் சொல்றாரு இயேசுநாதர் சொன்னாரு அழக எச்சரிச்சு இருக்கிறாரு அதை மீறி அந்த ஊர் கூட்டம் என்ன பண்ணுது நாங்கள் செத்த செத்தவங்களை புழக்க வைக்க போறோம் நோயாளிகளை குணமாக்க போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சிகள் எல்லாம் அதே மாதிரி மாயக்கார வேத பாரகர வேதத்துக்கு சொந்தக்காரர்களே உங்களுக்கு ஐயோ மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள் நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை பிரவேசிக்க போகிறவர்களை பிரவேசிக்க விடுவதும் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா செவத்துல இயேசு வருகிறார் அதோ வருகிறார் இதோ வருகிறார் இப்படி இவங்க சொன்ன மாதிரியே இயேசு சொல்றாரு இப்பொழுது இயேசு கிறிஸ்து இங்கே இருக்கிறார் அதோ அங்கே இருக்கிறார் என்று எவநாயகம் சொன்னால் நம்பாதேயுங்கள் இயேசு இதோ அங்கே இருக்கிறார் இருக்கிறார் இங்கே என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதேங்கள் ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் இதோ முன்னதாக நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் ஆகையால் அதோ வனாந்தரத்தில் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் புறப்படாதிருங்கள் இதோ அறை வீட்டிற்கு இருக்கிறார் என்று சொல்வார்கள் ஆனால் நம்பாதீர்கள் அவங்க ஏதாவது சொன்னா நீங்க நம்பிடாதீங்க என்றெல்லாம் என்ன செய்யறாரு வந்து அடிச்சு நோக்கிறார் அதை விட வந்து இவங்களுக்கு என்னது பாதிரியார்கள் பேரு தந்தைகள் பேரு போதகர் பேரு இது மாதிரி எல்லாம் ஒருத்தர் சொல்லிக் கொள்றதுக்கு என்ன செய்யறாரு உங்களை யாராவது வந்து இந்த மாதிரி உங்களை பாதிரின்னு சொல்லிக் கொள்ளாதீங்க உங்களை வந்து தெய்வம்னு சொல்லிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி இப்படி பல விதங்களை எச்சரிக்கிறார் இப்போ நம்ம எதுக்கு சொல்றோம்னு கேட்டா இவர்கள் வந்து இதை வந்து அப்பட்டமா ஏமாத்துறாங்களா இல்லையா ஒரு பொதுவான ஒரு நிகழ்ச்சி நடத்தி குருடர் பார்க்கிறார் என்று சொன்னிய அதுக்கு என்னோட ஆதாரம் அரசாங்க ஒரு குருடன் மருத்துவத்தில் பார்க்க முடியும் கண்ணை கொண்டு வச்சா பார்க்க முடியும் நீ மந்திரத்தில் பார்ப்பாங்க அரசாங்கம் கேட்க மாட்டேங்குது இன்னும் சொல்ல போனா இதுக்கு முதல் முதல்ல வழிகாட்டியா இருந்தவர் யாரே பால் இருக்காரு அவருடைய தகப்பனார் தினகரன் இந்த தினகரன் தான் நினைஞ்சாரு கூரடம் பாக்கணும் ஜெபிடம் கேட்கணும் அப்படி உங்களுக்காக ஜெபிக்க போறோம் பள்ளிக்கூட பரிச்சை நேரம் வீ உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் எல்லாரும் பாஸ் ஆகிருவீங்க எல்லாம் பாஸ் ஆகல நீங்க எல்லாத்துக்கும்தான ஜபிச்சேன் எல்லாரும் பாஸ் ஆகுறது ஜபிக்கமா பாதி பேர் வெயில் பாதி பேர் தான் பாஸ் ஆகுவான் இவன் ஜபிக்காதான் நடக்க போகுது அப்ப நாங்கிறோம் ஜபிக்கிறோம் எல்லாம் சொல்றான்னு இந்த ஆளு இந்த தினகரன் பாதி பேர்லாம் சேர்ந்து குடும்பத்தோட போயிட்டு இருக்கிறாங்க குடும்பத்தோடு போயிட்டு இருக்கும் போது ஒரு அவங்களும் இதே மாதிரி போதனை செய்யக்கூடியவங்க தினகரன் அவருடைய மனைவி அவருடைய மகள் இந்த தினகரன் பால் தினகரன் தங்கச்சி ஏஞ்சலோ மேரியா ஏஞ்சலோ மேரி இவங்க எல்லாம் வண்டியில போய்கிட்டு இருக்கிறாங்க ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து எல்லாம் சட்டியா நொறுங்கி போயிட்டாங்க அது அவனுக்கு தெரியல நீ குடும்பம் பாக்கற செவ்வடம் பாக்கறாண்டி இல்ல அந்த நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருந்தீங்களப்பா உன் குடும்பத்தார இறந்து போனாங்களே இந்த தினகரன் எங்க இறந்து போனாரு அப்பளோல இறந்து போனாரா முதலமைச்சர் பார்த்தாரு பாத்தீங்களா இல்லையா நம்ம முதலமைச்சர்லாம் போய் நெஞ்சார் ஆஸ்பத்திரியில போய் முகமூடி போட்டு போய் பார்க்க போனார் இப்போ நான் என்ன கேட்குறேன் நீங்கள் உலகத்துக்குலாம் அதை செய்ய போறேன் இதை போய் செய்ய போறேன்னு ஏமாத்துறீங்களப்ப நீங்க ஏன் உங்க விஷயத்துல நடக்க மாட்டேங்குது நீங்க ஏன் ஆஸ்பத்திரிக்கு போறீங்க அப்ப இந்த மாதிரி நம்ம இவர்களுடைய இவர்களுடைய மோசடியும் புராதம் அப்பட்டமாக வெளிப்படையாக தெரிந்த பிறகும் மக்கள் நம்புறான் அரசாங்கமும் கண்டுக்கிற மாட்டேங்கிறான் இவ்வளவு அநியாயம் பண்றாங்கன்னு பார்க்க மாட்டேங்கிறான்